எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நேமத்தில் இருக்கிற அமிர்தாம்பிகை உடனுறை ஆவண்டீஸ்வரர் தரிசனம் பண்ணலான்னு கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி வந்துட்டு ஐப்பசி மாத பௌர்ணமி. இன்றைக்கி வந்துட்டு சிவன் கோயில் எல்லா சிவன் ஆலயங்களிலும் வந்துட்டு சிவபெருமானுக்கு சிறப்பு அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. அங்கே வந்து லைட் வெளிச்சத்துக்கும் அந்த கோயிலில் நிலவுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே. பயங்கர கூட்டங்க. இன்றைக்கி கோயிலில் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. வழக்கமான கூட்டத்தை விட இன்றைக்கி அதிகமான கூட்டம். நாங்கள் போயிட்டு நந்தியம்பெருமானை வழிபட்டுட்டு கோயிலில் வந்துட்டு இந்த பௌர்ணமி நாட்களில் பதினெட்டு முறை வலம் வர்றது ரொம்ப சிறப்புங்க. நம்ம கிரிவலம் போக முடியாதவங்க, திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க நம்ம ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம இந்த பௌர்ணமி நாட்களில் பதினெட்டு முறை சுற்றி வரணும். அது ரொம்ப சிறப்பு கொடுக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஓதுவார் சொன்னார். அதையும் நான் இந்த பதிவில் சொல்லிட்டேங்க. இதில் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் பாருங்கள். மக்கள் வந்துட்டு வழக்கமான கூட்டத்தை விட அவ்வளோ கூட்டம். ரொம்ப நிறைவான தரிசனமாக இருந்துச்சுங்க. இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகங்கிறது வந்துட்டு அவ்வளோ பல சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. இந்த மாதம் பௌர்ணமியில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம்னா நமக்கு உணவுக்கு பஞ்சமே வராது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு அபிஷேக பொருட்கள் நம்மளால் முடிந்த உதவிகளை வந்துட்டு கோயிலுக்கு செய்யலாம். அந்த மாதிரி போயிட்டு நாங்கள் இன்றைக்கி வெயிட் பண்ணிட்டோம். சுவாமிக்கு அன்னாபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. பார்த்துட்டு அமிர்தாம்பிகை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அப்புறம் மஞ்சள் காப்புலாம் நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சு சந்திரனா பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய நிலவு வந்துட்டு முழு நிலவாக இருக்குங்களா, பௌர்ணமி பூஜை ஸ்பெஷல் இதாங்க. சோமசுந்தர சோமசுந்தர பாஹிமான், சோமசுந்தர சோமசுந்தர ரக்ஷமான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு கோயில் ஒரு முறை வந்துட்டு தீபாராதனை காண்பிப்பாங்க. நம்ம சந்திரனுக்கு வந்துட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிப்பாங்க. மக்கள் எல்லாம் அழகாக சேர்ந்து கூடி நின்று நாங்களும் அந்த குருக்களோடு சேர்ந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த கோயிலில் வந்துட்டு இது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி பூஜை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு கடைசி அன்னாபிஷேக சிவபெருமானை வழிபட்டுட்டு அது அதுக்கப்புறம் அமிர்தாம்பிகை அம்மனையும் சிறப்பாக வழிபட்டுட்டு வந்திருந்தோங்க. இன்றைக்கி வந்துட்டு பயங்கர கூட்டம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சிறப்பான வந்துட்டு இது அன்னதானம் போட்டிருந்தாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ண சாப்பாடு வச்சுட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் எல் சக்கரை பொங்கல், அது புளியோதரைன்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. இன்றைக்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க.